உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மகரம் ராசியின் ஆனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு, சூரியன் மற்றும் ராகு ஆகியோர் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார்கள். மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. தேவைக்கு ஏற்ப வருமானம் கிடைக்கும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். அர்த்தாஷ்டக ராசியில் செவ்வாய் இருப்பதால் அதிக உஷ்ணத்தினால் அசதியும் சிறு சிறு உடல் உபாதைகளும் ஏற்பட்டு மறையும். குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்கும். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எதிர்பாராத பணவரவிற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. விவாக வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளை இருந்தால் நல்ல வரன் அமையும் என்பதை குரு பகவானின் சஞ்சார நிலை எடுத்து காட்டுகிறது. உத்தியோகம். ஏழரை சனியின் கடைசி பகுதியில் நீங்கள் இருப்பதாலும் ஏழரை சனியினால் சென்ற ஐந்தாண்டுகளாக மிகவும் பாடுபட்டு வந்த உங்களுக்கு இப்போது விடிவு காலம் பிறந்துள்ளது. உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினரின் பாராட்டுதல் ஆகியவை பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். இதுவரை எவ்வித காரணமும் இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மகர ராசி நேயர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கும். வெளிநாடு சென்று பணியாற்ற ஆர்வம் இருந்தால் இம்மாதம் நீங்கள் முயற்சிக்கலாம். தொழில் வியாபாரம் மிகவும் அனுகூலமான காலகட்டத்தில் நீங்கள் இருப்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்றிருப்பதால் சந்தை நிலவரம் இம்மாதம் முழுவதும் திருப்திகரமாக இருக்கும். போட்டிகள் குறையும், லாபம் உயரும். விற்பனையை அதிகரிப்பதற்கு புதிய யுக்திகளை கையாளலாம். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு எளிதில் கிடைக்கும். புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற காலகட்டம் இது. கலைத்துறையினர். கலைத்துறைக்கு அதிகாரியான சுக்கிரன் அனுகூலமாக இல்லை. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்கும். வருமானமும் வாய்ப்புகளும் குறையும். திரைப்படத்துறையினருக்கு முயற்சிகளில் பின்னடைவு ஏற்படும். புதிய புதிய தயாரிப்புகளில் முதலீடு செய்வதற்கு கிரகநிலைகள் சாதகமாக இல்லை. அனைத்து திட்டங்களையும் தீர ஆராய்ந்து பார்த்து செயல்படுத்துவது அவசியம். கிரகநிலைகளின்படி நஷ்டம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. அரசியல் துறையினர். அரசியல் துறைக்கு அதிகாரியான சுக்கிரன் இம்மாதம் முழுவதும் அனுகூலமற்ற நிலைகளில் சஞ்சரிக்கிறார். கட்சியில் செல்வாக்கு குறையக்கூடும். உங்களுக்கு எதிராக சட்ட பிரச்சனைகள் மற்றும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் அறுதியிட்டு காட்டுகின்றன. எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். மாணவ மாணவியர். கல்வி கிரகமான புதன் ஓரளவே அனுகூலமாக வலம் வருகிறார். படிப்பில் மனதை பரிபூர்ணமாக செலுத்த இயலாதபடி சபலங்களும் சந்தேகங்களும் சோர்வும் அசதியும் ஏற்படும்.
ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். விவசாயத்துறையினர் அத்தியாவசியமான வசதிகளுக்கு எவ்வித குறைவும் ஏற்பட வாய்ப்பில்லை என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. உழைப்பிற்கேற்ற விளைச்சல் கிடைக்கும். ஆனால் சந்தை நிலவரம் சாதகமாக இல்லை. உங்கள் விளை பொருள்களுக்கு எதிர்பார்க்கும் விலை கிடைப்பது சற்று கடினமே. பழைய கடன்களும் கவலையளிக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். பெண்மணிகள் குடும்ப பொறுப்பினை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பலவித கவலைகள் மனதை அரிக்கும். அதுவே அவர்களது ஆரோக்கிய குறைவிற்கும் காரணமாக அமையும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு சனி பகவான் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் பணியாற்றும் இடத்தில் அனைவரின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் திறனை பாராட்டுவார்கள். பரிகாரம்: அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆணி இருபத்தைந்து காலை முதல் இருபத்தி ஏழு இரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.